Magara Jothi நேயர்களுக்கு வணக்கம். இந்த வார ராசி பலன் பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை. மேஷம், பொருளாதார நிலை சீராக தொடரும். மனக்குழப்பங்கள் சஞ்சலங்கள் குறையும். பெரியோரின் அறிவுரை மாற்றத்தை ஏற்படுத்தும். குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு ஊதிய உயர்வு உண்டு. வியாபாரிகளுக்கு வியாபாரம் அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. அரசியல்வாதிகள் பொது சேவையில் கண்ணியத்துடன் ஈடுபடுவீர்கள். கலைத்துறையினர் புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். பெண்கள் ஆன்மீகத்தில் ஈடுபடுவீர்கள். மாணவர்களுக்கு பெற்றோரின் ஆதரவு அதிகரிக்கும். சந்திராஷ்டமம் ஏதுமில்லை. ரிஷபம், நல்லவர்களால் நன்மை அதிகரிக்கும். பயணங்களால் தொழிலுக்கு புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். தொல்லை அளித்தவர்கள் அடங்குவார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறையும். உத்தியோகஸ்தர்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். வியாபாரிகள் அனாவசிய செலவுகளை தவிர்ப்பீர்கள். விவசாயிகளுக்கு மகசூல் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு கட்சியில் மதிப்பு கூடும். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பெண்கள் கணவருடன் பரஸ்பரம் அன்பை பாராட்டுவீர்கள். மாணவர்கள் பெற்றோர் சொல் கேட்டு நடப்பீர்கள். சந்திராஷ்டமம் ஏதுமில்லை. மிதுனம், அந்தஸ்து உயரும். உங்கள் பேச்சை உடனிருப்போர் கேட்பார்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். புதிய வாகனங்களை வாங்க முயற்சிப்பீர்கள். உத்தியோகஸ்தர்கள் சுறுசுறுப்புடன் பணிகளை செய்து முடிப்பீர்கள். வியாபாரிகள் வியாபாரத்தை பெருக்குவீர்கள். விவசாயிகள் திட்டமிட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். அரசியல்வாதிகளுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். கலைத்துறையினர் சிக்கனமாக செலவழிப்பீர்கள். பெண்கள் உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி அடைவீர்கள். மாணவர்கள் ஆத்ம பலம் பெறுவீர்கள். சந்திராஷ்டமம் இல்லை. கடகம், எடுத்த காரியங்களை முடிப்பீர்கள். வருமானம் உயரும். தேவைகள் நிறைவேறும். பெற்றோருடன் இணக்கமாவீர்கள். உத்தியோகஸ்தர்கள் மேலதிகாரிகளுடன் நன்கு பழகுவீர்கள். வியாபாரிகள் புதிய இடங்களில் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். விவசாயிகள் சந்தையில் முக்கியத்துவம் பெறுவீர்கள். அரசியல்வாதிகள் மேலிடத்தின் எண்ணத்தை நிறைவேற்றுவீர்கள். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பெண்கள் குழந்தைகளால் பெருமையடைவீர்கள். மாணவர்கள் ஆசிரியர்கள் சொல் கேட்டு நடப்பீர்கள். சந்திராஷ்டமம் இல்லை. சிம்மம், தொழிலில் தடைகளை முறியடித்து முன்னேறுவீர்கள். உடல் உபாதைகள் மறையும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். பண விஷயத்தில் கவனம் தேவை. உத்தியோகஸ்தர்களுக்கு கடன்கள் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு புதிய முதலீடுகள் கிடைக்கும். விவசாயிகளுக்கு பால் விற்பனையில் லாபம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு பேச்சில் நிதானம் தேவை. கலைத்துறையினர் சிறிய தடங்கல்களை சந்திப்பீர்கள். பெண்கள் சந்தோஷமாக காரியங்களை ஆற்றுவீர்கள். மாணவர்கள் நண்பர்களுடன் கல்வி சுற்றுலா சென்று வருவீர்கள்.
கன்னி. பண நடமாட்டம் கூடும். புதிய சேமிப்புகளில் சேர்வீர்கள். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். வழக்குகளில் சாதகமான நல்ல மாற்றம் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு, இடமாற்றமும் ஏற்படும். வியாபாரிகள் ஊழியர்களை கௌரவப்படுத்துவீர்கள். விவசாயிகளுக்கு தானியங்களில் லாபம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு மதிப்பும் செல்வாக்கும் கூடும். கலைத்துறையினரின் திறமைகள் பளிச்சிடும். பெண்களுக்கு குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் தோன்றி விலகும். மாணவர்கள் வெற்றி படிகளில் ஏறுவீர்கள். சந்திராஷ்டமம் பிப்ரவரி பதினாறு. துலாம். நீண்ட நாளைய எண்ணங்கள் நிறைவேறும். உடனிருப்போர் ஆதரவாய் இருப்பார்கள். முயற்சிகளில் தீவிரம் அதிகரிக்கும். எதிலும் நேர்மையாக இருப்பீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். விவசாயிகள் புதிய கால்நடைகளை வாங்குவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு பேச்சில் நிதானம் தேவை. கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பெண்கள் புதியவர்களிடம் குடும்ப விஷயங்களை பேச வேண்டாம். மாணவர்களுக்கு எதிர்பார்த்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். சந்திராஷ்டமம் பிப்ரவரி பதினேழு, பதினெட்டாம் தேதிகளில் இருக்கிறது. விருச்சிகம். தொழிலில் உயர்நிலையை அடைவீர்கள். வங்கிக் கடன் பெற்று புதிய முதலீடுகளை செய்வீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கும். உடல் உபாதைகள் நீங்கும். உத்தியோகஸ்தர்கள் பாராட்டுகளை பெறுவீர்கள். வியாபாரிகள் கடன் கொடுப்பதை தவிர்ப்பீர்கள். விவசாயிகளுக்கு மகசூல் நன்றாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு கட்சியில் வரவேற்பு உண்டு. கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பெண்கள் கணவருடன் பரஸ்பரம் அன்பை பாராட்டுவீர்கள். மாணவர்கள் பெற்றோர் சொல் கேட்டு நடப்பீர்கள். சந்திராஷ்டமம் பிப்ரவரி பத்தொன்பது, இருபது ஆகிய தேதிகளில் இருக்கிறது. தனுசு. இழுபறியான காரியங்கள் சாதகமாகும். பழைய கடன்களை அடைப்பீர்கள். குழந்தைகளின் கல்வித்திறனால் பெருமையடைவீர்கள். உத்தியோகஸ்தர்கள் அலுவலக பணிகளை சுறுசுறுப்பாக செய்து முடிப்பீர்கள். வியாபாரிகள் அனாவசிய செலவுகளை தவிர்ப்பீர்கள். விவசாயிகள் விவசாய பணிகளில் நேரடி கவனம் செலுத்துவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களின் ஆதரவு அதிகரிக்கும். கலைத்துறையினர் புதிய கலைகளை கற்பீர்கள். பெண்கள் உறவினர் வருகையால் மகிழ்வீர்கள். மாணவர்கள் யோகா கற்றுக்கொள்வது நல்லது. சந்திராஷ்டமம் பிப்ரவரி இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு ஆகிய தேதிகளில் இருக்கின்றது. மகரம். நன்மைகள் கிடைக்கும். பயணங்களால் பலன் கிடைக்கும். தொல்லை கொடுத்தவர்கள் அடங்கி விடுவார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறையும். உத்தியோகஸ்தர்கள் கூடுதல் பணிகளை கவனமாக செய்வீர்கள். வியாபாரிகள் கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருப்பீர்கள். விவசாயிகள் பால் வியாபாரத்தில் ஈடுபடுவீர்கள். அரசியல்வாதிகள் தொண்டர்களுக்கு உதவுவீர்கள். கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த வருவாய் கிடைக்கும். பெண்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளை நடத்துவீர்கள். மாணவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும்.
கும்பம். காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். தேவையான அளவில் பொருளாதாரம் பெருகும். குடும்பத்தினரை அனுசரித்து நடப்பீர்கள். விருந்துகளில் பங்கேற்பீர்கள். உத்தியோகஸ்தர்கள் கூடுதல் பணியை செய்ய நேரிடும். வியாபாரிகளுக்கு புதிய ஊக்கம் உண்டாகும். விவசாயிகள் புதிய தானியங்களை பயிரிடுவீர்கள். அரசியல்வாதிகள் உள்கட்சி பூசலில் தலையிட மாட்டீர்கள். கலைத்துறையினர் பிரச்சனைகளை சமாளிப்பீர்கள். பெண்கள் உணவு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மாணவர்கள் விளையாட்டுகளை கற்றுக்கொள்வது நல்லது. மீனம். தொழிலில் இருந்த தடைகளை முறியடிப்பீர்கள். உடல் ஆரோக்கியம் சீராகவே தொடரும். கடன் கொடுக்க வேண்டாம். நண்பர்களுடன் கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகஸ்தர்களின் பண வரவுக்கு தடை இருக்காது. வியாபாரிகள் புதிய முதலீடுகளில் வெற்றி காண்பீர்கள். விவசாயிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பெண்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. மாணவர்களின் கோரிக்கைகளை பெற்றோர்கள் நிறைவேற்றுவார்கள். மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.